முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மகளிர் தின வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அன்பை அள்ளி கொடுப்பதில் அன்னையாக, அறிவை அருளும் ஆசிரியராக, பாசத்தோடு அரவணைக்கும் சகோதரியாக, மனதோடு மனம் கலந்த மனைவியாக, மகளாக, நட்பை காட்டும் தோழியாக, தர்மத்தை சொல்லும் பாட்டியாக என வாழ்நாள் முழுவதும் நம்மோடு பயணிக்கிறவர்கள் பெண்கள் என குறிப்பிட்டுள்ளார். Tamil கூறும் நல்லுலகில் வாழும் மகளிர் அனைவருக்கும் தனது உளப்பூர்வமான சர்வதேச மகளிர் தினம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் இன்றைக்கு Tamilnadu பெண்களுக்கு துளி கூட பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக மாறி இருப்பது மிகுந்த கவலைக்குரியது. சிறுமி முதல் மூதாட்டி வரை எந்த ஒரு பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க திராணியற்ற ஒரு ஆட்சியாக திமுக ஆட்சி இருப்பது வெட்கக்கேடானது என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். 2026இல் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் இன்று நீங்கள் அச்சத்துடன் இருக்கின்ற நிலை மாறி மிகவும் பாதுகாப்புடன் சுதந்திரமாக செயல்பட்டு பல சாதனைகளை புரிகின்ற காலமாக மாறும் என்றும் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.